Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கேந்திரஸ்தானம். அதுவும் நாலாம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெறுறார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தில் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான். சனி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு குழந்தை பிராப்தியை ஏற்படுத்துவார். பொதுவாக பார்த்தோம்னா சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தால் தடங்கள் வரும்னு சொல்லுவாள். ஆனால் சனி தன்னுடைய ஆட்சி வீட்டில் மூல திரிகோண வீட்டிலேயே இருக்கார். இந்த துலா ராசிக்கு பார்த்தாலேயானால் சனி வந்து மிகப்பெரிய மிகுந்த யோ பெரிய யோகர். நாலு அஞ்சு கூடைய ஒரு கேந்திர திரிகோண அதிபதி. இதன் மூலியமாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்திலே போய் இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான அந்த அஞ்சாம் இடத்தினுடைய விஷயங்களை நிச்சயமாக செய்வார். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான். எல்லா விதமான எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வக்கரகதியில் இருக்கிறார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய போட்டிகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு வக்கரமடைஞ்சிருக்கார். இதன் மூலியமாக உச்சம் பெற்றதற்கு சமம். அவரே உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழின் அதிபதி. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதீதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதத்திலையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட சம்பந்தம். அதனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த சித்தர்கள், யோகிகள் இவர்களுடைய பீடத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் மறைமுகமான எதிர்ப்புகளும் வரும். தூக்கமின்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில் வர்றதுனால நல்ல ஒரு, அதாவது புதுசாக வந்து ஒரு முயற்சியை எடுத்து அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் புதிய தொழில் மாற்றங்கள் ஏற்படுத்துவீங்க. அதுவும் வந்து இந்த பால் சம்பந்தப்பட்ட தொழில், வெள்ளை நிற ஆடை சம்பந்தப்பட்ட தொழில், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் மாறுது. செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனையாக, இட பரிவர்த்தனையாக இருக்குது. இதன் மூலியமாக ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சியும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சியும் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் பார்த்தேனால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அதன் மூலியமாக அதீத பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபதுலேருந்து ஒன்றாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு அங்கே வந்து ஒரு மூணு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு வக்கரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்த இடையானால் உச்சம் பெற்றதற்கு சமம். எந்த கிரகமுமே பார்த்தேன்னா வக்கரம் அடைஞ்சால் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை செய்யக்கூடும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதன் மூலியமாக ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் வரக்கூடிய படிப்புக்குன்னு மேல் படிப்புக்குன்னு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே புதன் எட்டு பதினொன்றுக்கு அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியில் இருக்கார் அப்படின்னும் போது வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு மேல் பார்த்தீர்களேயானால் மறைந்த இடத்திலிருந்து, அதாவது இன்சூரன்ஸு, திடீர் பணவரவு, அதாவது இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி, அதை தவிர ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு திடீர் பணவரவு வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன். சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் தடித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது பத்தாம் இடத்தின் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பணவரவு அதிகமாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக தொழிலின் மூலியமாக அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். ஏழு பன்னெண்டு அதிபதி மூணாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான். சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக உடல் உழைப்பு அதிகமாகும். சில அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவரும் குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில், அதாவது பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். எல்லா விதமான முயற்சிகள் மூலியமாகவும் தந்தையின் சொத்துக்களும் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வரார். பன்னெண்டாம் இடத்துல வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும் பண விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், அதாவது படிக்கிறதுக்குன்னு மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணி வரலும் பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் வருது செவ்வாயோட. இதன் மூலியமாக ராசிநாதன் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருது. அதனால் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறது பார்த்தேலையானால் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரம் நடைபெறும். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், அவர் வக்கரகதியில் இருக்கார். ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் வக்கரகதியில் இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துலேயே சுக்கிரன், அதாவது ஆறு பதினொன்றுக்கு உண்டானவர், அதாவது பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இது வந்து தனஸ்தானத்திலேயே வந்து லாபஸ்தானாதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். வேலை நிமித்தமாகவும் சரி தொழில் நிமித்தமாகவும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனி, முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சிறு சிறு தடங்கள் வந்து அதன் மூலியமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான். ராகு நாலாம் இடத்தில் இருக்கும்போது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். எப்படின்னா நாலாம் இடத்தில் அதிபதி வந்து குரு வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் ராகு நாலாம் இடத்தில் இருந்து குருவின் வீட்டில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் வந்து அஞ்சாம் அதிபதி, அஞ்சு பன்னெண்டு அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கார். வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் தொழிலுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து கேது, கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனா புதிய தொழில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை இருபத்தஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். வக்கரகுருவின் பார்வையில் இருக்கார். தொழிலில் வந்து மாற்றங்கள் வரும். அதுவும் வந்து தொழிலில் எட்டாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பார்த்தாலேயானால் திடீர் பணவரவு, திடீர் ஏற்றங்கள், திடீர் வெளிநாட்டிலிருந்து இன்ஃப்ளோ, இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வர்றார். இந்த அதாவது பதினொன்றாம் இடத்துல சந்திரன் வர்றார். சந்திரன் பதினொன்றாம் இடத்துல வரும்பொழுது இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு அதாவது தோஷங்களும் இல்லாத காலகட்டமாக இருக்கும். எல்லாவித தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வர்றார். சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பரிவர்த்தனை யோகம் வருது. இதன் மூலியமாக எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற ஷார்ட் ட்ரிப், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய காலகட்டமுமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். சந்திரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்றையிலிருந்து ஒன்றாம் தேதி காலை ஒரு ஆறு ஏழு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் வந்து இந்த தங்க வேலைகள் செய்கிறவங்க, பொற்கொள்ளர்கள், அதை தவிர வந்து இந்த இது ஆசிரியர்கள், வியாபாரிகள், அதை தவிர வியாபாரத்தில் வந்து கணக்கு எழுதுகிறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.